திருநெல்வேலி வர்த்தக மையத்தில் பில்ட் அண்ட் பர்னிச்சர் எக்ஸ்போவின் திறப்பு விழா நடைபெற்றது.
எல்லாருக்கும் காலை வணக்கம். திருநெல்வேலியில் பில்டிங் எக்ஸ்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் முதல் முறையாக செங்கல் இருக்கக்கூடிய மிஷின் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பணக்குடியில். இப்போ எங்களுக்கு இங்கே ஸ்டால் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதனால் எங்களோட மிஷினரிஸோட கேட்லாக்லாம் கொண்டு வந்து இதில் ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு டிவியில் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லோரும் குட் மார்னிங். நாங்கள் வந்து ஸ்ரீ முத்துலட்சுமி வந்திருக்கோம். ஸ்டால் நம்பர் 28. நாங்கள் வந்து எங்கள் மிஷினை பற்றி மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றதுக்காக வந்திருக்கோம்.
எல்லோருக்கும் வணக்கம். Sri Muthulakshmi industries clay brick machine manufacture பண்ணுற கம்பெனிலேருந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்லேருந்து செமி ஆட்டோமேட்டிக் வரைக்கும் எல்லா டைப் மாடலும் மிஷின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹவர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 6000லேருந்து 5000 வரைக்கும் ப்ரொடக்ஷன் எடுக்கிற மாதிரி மிஷின் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். தரமான மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மோட்ரு எவ்வளோத்துக்குள்ளே ஆர்பிஎம்லாம் குறைக்கிற மாதிரி, நமக்கு ஈபியோட பவர் சப்ளைலாம் கம்மி பண்ணுற மாதிரி புதிய ஒரு டெக்னாலஜியோட நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தரமான செங்கல் தயார் பண்ணுறதுக்கு எங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் மிஷின் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். சர்வீஸுமே நாங்கள் ஃபுல் சர்வீஸு ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மார்னிங் ஃபோன் பண்ணிங்கன்னா ஈவினிங்லாம் ஆள் வந்துடும். ஈவினிங் ஃபோன் பண்ணிங்கன்னா மார்னிங்லாம் ஆள் சர்வீஸுக்கு ஆள் அனுப்பிச்சி விட்ருவோம். ஃபுல்லாகவே எங்கள் கண்ட்ரோல்லே நாங்கள் ஃபுல் செட்டப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். A to Z ஃபுல்லாக நாங்களே பார்த்து எல்லாமே பண்ணி ரன் பண்ணி உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். நம்பிக்கையாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக நாங்கள் நல்ல மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
எங்கள் கட்டட எக்ஸ்போனால் செங்கல் சூளைகள் சம்மந்தமாக வரக்கூடியவங்க நிறைய பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடியவங்க, அப்புறமா புதுசாக தொழில் எதுவும் செங்கல் சூளை செங்கல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, அப்புறம் பில்டர்ஸு, இவங்களை யாருக்காவது மிஷின் வாங்கணும் இல்லைன்னா செங்கல் சூளை நடத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரலாம். அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ரெண்டாவது, நாங்கள் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக நாங்களும் கடந்த 15 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா தரமாக பண்ணுறோம். எல்லா மாவட்டங்கள்லையும் எங்கள் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குது. நல்லா தரமாக பண்ணுறோம். எங்களோட ஸ்டாஃப் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்காங்க. எங்களோட ஸ்டாஃபோட ஒத்துழைப்பு தான் இது நடந்துகிட்டு இருக்குது. எங்கள் ஸ்டாஃபுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் எல்லோரும் இங்கே வந்து இப்படி ஒரு வாய்ப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது.